அண்மை செய்தி, மதுரை தனக்குளம் பகுதியில் இரண்டு தனிப்படைகள் அமைத்து கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மதிவாணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், செய்தி குறித்து முழு விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. மதுரை மாநகர் என்று சொன்னாலே மதுரையினுடைய மாநகரத்தினுடைய அடுத்த பொருள் என்று என்னவென்று சொன்னால் தூங்கா நகரம் என்ற பொருள் இருந்து கொண்டிருக்கிறது. உழைப்பாளர்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மதுரை மாநகரத்தில் இரவு நேரம் முழுவதும் உழைக்கக்கூடியவர்கள் தயாராக இருந்து கொண்டிருப்பார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் மதுரை மாநகரம் தூங்காத நகரம் என்ற பெயர் பெற்றிருந்தது. ஆனால் கடந்த சில வருடங்களாக மதுரை மாநகரம் அந்த பெயரை அளிக்கும் வண்ணமாக கொலை மாநகரமாக மாறி இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அதில் மிகையில்லை என்று சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில் மதுரை மாநகரில் கடந்த சில மாதங்களில் எண்ணற்ற கொலைகள் நடந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய ஒரு பகுதியாகத்தான் சினிமாவை மிஞ்சும் வண்ணமாக இரண்டு அணிகளாக மதுரை மாநகரில் செயல்பட்டு வருகிறார்கள். அதனுடைய அடிப்படையில் நாம் பார்த்தோமானால் முன்னாள் திமுக மண்டல தலைவராக இருந்து வந்த வி கே குருசாமியின் ஆதரவாளரான காளீஸ்வரன் என்பவர் மதுரை தனக்கன்குளம் மொட்டமலை பகுதியில் உள்ள வெண்கலமூர்த்தி நகர் பகுதியில் மர்ம நபர்களால் ஓட ஓட விரட்டி வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். இதனை அடுத்து அங்கே அவருடைய நண்பர்கள் அனைவரும் விரைந்து வந்து அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற பொழுதும் கூட அங்கே அவர் உயிரிழந்திருக்கிறார் என்ற செய்தி அறிந்தார்கள். உடனடியாக காவல்துறையினரும் விரைந்து வந்து உடலை மீட்டு தற்சமயம் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு நேற்று நள்ளிரவில் அனுப்பி வைத்தனர். இதனை அடுத்துத்தான் ஏராளமான அவருடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை முன்பு அமர்ந்திருந்து உரிய நீதி கிடைக்க வேண்டும் என கோரி போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்சமயம் உடற்கூராய்வு பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காரணத்தினால் அவருடைய உடல் என்பது பிற்பகல் வழங்கப்படும் என தெரிய வருகிறது. அதே சமயம் இந்த கொலை வழக்கில் தற்சமயம் தேடப்படக்கூடிய குற்றவாளிகளாக யார் யார் இருக்கிறார்கள் என்ற அமைப்பில் என்ற போர்வையில் இரண்டு தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் திமுக மண்டல தலைவர் வி கே குருசாமியின் சகோதரி மகனான காளீஸ்வரன் என்ற கிளமர் காளி மதுரை தனக்கன்குளம் மொட்டமலை பகுதியில் உள்ள வெங்கலமூர்த்தி நகர் பகுதியில் மர்ம நபர்களால் வெற்றி செய்ய கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டு தனிப்படைகள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. மாநகர் மற்றும் புறநகர் பகுதியில் என இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தொடர் சோதனையில் இருந்து கொண்டிருக்கின்றனர். அந்த வழியாக வரக்கூடிய இரண்டு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களையும் தற்சமயம் ஆய்வு செய்து வருகின்றனர். உரிய குற்றவாளிகளை இன்னும் இரண்டு மூன்று மணி நேரத்தில் நாங்கள் கைது செய்வோம் என காவல்துறையின் சார்பாகவும் தகவல்கள் என்பது தெரியப்பட்டிருக்கிறது. அதே சமயம் இந்த கொலை என்பது அந்த பகுதி மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.